இன்னைக்கு தமிழகத்தில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்குன்னா அது வாழை திரைப்படம் தாங்க. தங்கலான் திரைப்படம் வந்து வந்த சமயத்துல எல்லோராலும் பேசப்பட்டது. விக்ரமுடைய நடிப்பு சூப்பரா இருக்கு, அந்த படத்துடைய இசையமைப்பு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி பலராலும் பாராட்டப்பட்டாலும் அந்த படம் வந்து ஒரு பத்து நாளுக்குள்ள வாழை திரைப்படம் வந்த உடனே தங்கலான் திரைப்படத்துடைய பேச்சு எல்லாமே அடிபட்டு வாழை திரைப்படத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வாழை படத்துடைய ப்ரொமோஷன் பயனாளவு இருந்துச்சு. பல நடிகர்கள், பல இயக்குநர்கள் எல்லாத்தையும் வந்து வாழை திரைப்படத்தை பார்க்க வச்சு அந்த வாழை திரைப்படத்தினால வந்து எனக்கு கண்ணீர் வடித்தேன், இந்த படம் எப்படியா எடுத்த, என்னையா நீ ஒரு இயக்குனர் அப்படின்னு சொல்லி எல்லோரையும் பாராட்டுற அளவுக்கு மாரி செல்வராஜ் இருந்தார். அதே பாராட்டு ப ரஞ்சித்து கிடைக்கவில்லை. இதே அந்த படத்தை திரைப்படத்தை பார்த்துட்டு தொல் திருமாவளவன் அவர் வீடுக்கே தேடி போய் மாரி செல்வராஜுடைய குடும்பத்தாரை பாராட்டிட்டு வந்தார். அதே ஒவ்வொரு முறையும் வந்து ப ரஞ்சித், நான் வந்து திருமாவளவனுடைய தம்பி அப்படின்னு சொல்லிக்கு இருக்கிற ப ரஞ்சித்துடைய திரை திரைப்படத்துக்கு ஒரு சின்ன வாழ்த்து கூட சொல்லலை. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு வாழை திரைப்படம் திருடப்பட்டதா, அதோடைய கதைக்களம் என்னுடைய சொந்த கதை, என்னுடைய வாழ்க்கையில நடந்த கதை அப்படி சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து மாரி செல்வராஜ் கூறிக்கொண்டே இருக்கிறார். ஆனா இந்த கதை என்னுடைய சிறுகதை, பத்தாண்டுகளுக்கு முதலே நான் எழுதிட்டேன் இந்த கதையை. இந்த கதையுடைய கதாபாத்திரங்கள் எல்லாத்தையும் வச்சு மாரி செல்வராஜ் இயக்கியிருக்கிறார், அதில் சில சில மாற்றங்கள் பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லி ஒரு கதையாசிரியர், சாதாரண கதையாசிரியர் இல்லைங்க, சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு கதாசிரியர் இன்னைக்கு குற்றச்சாட்டி இருக்கிறார். இந்த குற்றச்சாட்டு மட்டும் இல்லை, இன்னைக்கு இந்த கதை அவர் கதையிலிருந்து திருடப்பட்டதா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லா இடத்துலையும் போய்க்கிருக்கு. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ இந்த மாதிரி வீடியோக்களை நான் தொடர்ந்து உங்களை போட்டுக்கிட்டே இருக்க முடியும். கீழே லைக் பட்டனுக்கு லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கு, மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. இன்னைக்கு வாழையுடைய திரைப்படம் திருடப்பட்ட கதையா அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். தமிழகத்தில் இன்று பல தாக்கங்களை உருவாக்கிய திரைப்படம் அப்படின்னா அது வாழை திரைப்படம் தான். இந்த வாழை திரைப்படத்தை பார்த்து கண்ணீர் வடிக்காத இயக்குநர்கள், நடிகர்கள் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த படத்தை பார்த்து வந்து மணிரத்னம் கூட வந்து கண்ணீர் வடித்தார். இப்படி ஒரு இயக்குனரா, அது எப்படி அந்த படத்தை நீ எடுக்க போச்சு பா அப்படின்னு சொல்லி வியக்கிற அளவுக்கு மாரி செல்வராஜ் இயக்கியிருந்தார். டைரக்டர் பாலா வந்து கட்டி பிடிச்சு அழுதார். இப்படி பல விஷயங்கள் வந்து எல்லா இடத்துலையும் வர ஆரம்பிச்சிச்சு. இதை வந்த உடனே எல்லோருடைய எதிர்பார்ப்பும் அப்படியா இவ்வளோ பேர் பாராட்டுற அளவுக்கு அந்த படத்தில் என்னையா இருக்கு அப்படின்னு சொல்லி மக்களுடைய எதிர்பார்ப்பு அதிகமாயிடுச்சு. இப்போ வந்து வாழை திரைப்படம் வேறு கதை இல்லைங்க, என்னுடைய வாழ்க்கையில நடந்த கதை, நான் அனுபவித்த கதை அப்படின்னு சொல்லி மாரி செல்வராஜ் எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிருந்தார். அப்ப எல்லோரும் வந்து ஓ மாரி செல்வராஜுடைய லைஃப்ல நடந்ததா அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பு கூட்டதுனால எல்லோரும் பார்க்க ஆரம்பிச்சா, பார்த்த உடனே அந்த படம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு சொல்லி எல்லோரும் என்னால் வந்து பட தேட்டரை விட்டு வெளியே வர முடியல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த படம் வந்து வெற்றிகரமாக, தங்கலான் படம் வந்து விக்ரமுடைய நடிப்பு சூப்பராக இருக்குது, படத்துடைய இசை சூப்பராக இருக்குது அப்படின்னு பேசின அளவுக்கு இந்த படத்துடைய தாக்கம் பெரிய அளவில் இருக்குது. சிறப்பான இயக்குனர் ப ரஞ்சித் அப்படிங்கிற இந்த விஷயம் வந்து அவர் கீழே போகிற மாதிரி இருந்தாலும் இங்கே வந்து ரஞ்சித்திற்கு மேலே மாரி செல்வராஜ் உயர்ந்து கொண்டு வரார் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு தாக்கத்தை உருவாக்கி இருக்கிறார். கதைக்களம் சிறப்பாக இருக்கு, அந்த கதையுடைய அமைப்பு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த கதை வாழையுடைய கதை என்னுடைய கதை, என்னுடைய கதையிலிருந்து ஒவ்வொரு கதாபாத்திரமும் அந்த ப கதைகளை இருக்கு. நான் எப்படி அந்த வாழைத்தாரை தூக்குற அந்த சிறுவர்களுடைய உழைப்பு சுரண்டப்படுவதை நான் கதைக்களமாக பத்து ஆண்டுகளுக்கு முதல் எழுதியனோ அதே அப்படியே வைத்து இவர் திரைப்படமாக அமைத்திருக்கிறார் சொல்லி தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியைச் சேர்ந்த so dharmar அப்படிங்கிற ஒரு கதை ஆசிரியர் குற்றம் சாட்டியிருக்காரு. இவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல விவசாயிகளை பத்தி, விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை பத்தி ஒரு புத்தகம் எழுதுகிறார், சூழ் அப்படின்னு. அந்த புத்தகத்துக்காக இவருக்கு சாகித்ய அகாடமி விருது கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு கதாசிரியர் இன்னைக்கு வாழைக்கதை என்னுடையது அப்படின்னு சொல்லும் போது எல்லோரும் திரும்பி பார்க்க வைக்கிறாங்க. ஏன்னா இவர் ஃபேஸ்புக்கில் வந்து இதை பற்றி போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த கதை, அவர் எழுதிய கதை இருக்கு பார்த்தீங்களா, அந்த கதைக்கான ஒரு லிங்கையும் கொடுத்துருக்காரு. அந்த கதைக்கான லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்களும் அந்த கதையை வந்து படித்து பார்த்துட்டு உண்மையா பொய்யா அப்படிங்கிற விஷயத்த சொல்லுங்க. இந்த வாழை கதை வந்து பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதியது ஒரு பெரிய சம்பவத்தை சொல்றாரு. இவருடைய உறவினர்கள் ஜெயங்கொண்டத்தை சேர்ந்தவர்கள். அதனால் வந்து எனக்கு இந்த கதை களம் எனக்கு தெரியும், அதை வச்சுதான் இந்த கதையை நான் அமைச்சேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. என்னுடைய நண்பர்கள் வந்து நிறைய பேர் வந்து வாழை திரைப்படத்தை பார்த்துருக்காங்க. வாழை திரைப்படத்தை பார்த்த உடனே என்ன இது so dharmar எழுதுன கதை மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி வாழை திரைப்படம் பார்த்தீங்களா, அந்த வாழை திரைப்படம் வந்து நீங்கள் கதை எழுதிய அந்த கதாபாத்திரம் போல இருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் பாருங்க, நீங்களும் பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே நானும் போய் வாழை திரைப்படத்தை பார்த்தேன். வாழை திரைப்படத்தை பார்த்த உடனே தான் தெரியுது, என் நான் எழுதிய அந்த சிறுகதையை ஒத்தே அந்த படத்தில் இருக்கிறது. நான் எப்படி என்னுடைய கதையில வைத்த கதாபாத்திரங்கள் எல்லாமே அப்படியே வந்து அந்த திரைப்படத்தில் இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் சொல்றாரு. இந்த சிறுகதை எங்க எப்ப எழுதினார் அப்படின்னு பார்த்தா பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நீர்ப்பலி அப்படின்னு சொல்லி ஒரு தொகுப்பு வெளியிடுறார். அந்த தொகுப்புல வந்து இரண்டாம் பகுதியில தான் இந்த வாழை சம்பந்தமா அமைச்சிருக்காரு. அதை வாழைத்தார் தூக்குற அந்த சிறுவர்களுடைய உழைப்பு எப்படி சுரண்டப்படுகிறது, அவர்கள் ஒரு உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடுக்குறாங்களா, அவங்க எந்த அளவு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை ஃபுல்லா நான் அந்த கதையில் எழுதியிருக்கிறேன். அந்த கதையில் எழுதி அன்று நான் வெளியிட்டேன். ஆனா அந்த சமயத்துல வந்து யாராலும் அந்த கதையை வந்து உள்வாங்க முடியல. ஆனா இன்னைக்கு திரைப்படமா எடுத்த உடனே அது வந்து எல்லோ இடத்துலையும் பேசப்படுது. அதுதான் கதைக்கும் திரைப்படத்திற்கும் இருக்கிற வித்தியாசம். கதை என்பது எழுத்தோடு முடிந்து விடுகிறது, ஒரு புத்தகத்துக்குள்ளேயே அடங்கிறது. அதை வந்து எடுத்து திருப்பி யாருமே பார்க்கறது இல்லை. ஆனா இன்னைக்கு திரைப்படமா இருக்கும்போது சோசியல் மீடியாலும் சரி எல்லா இடங்களிலும் அந்த படம் வந்து போய் கொண்டு செல்லப்படுகிறது. அதுக்கு வந்து இன்னைக்கு வந்து இருக்கிற இயக்குநர்கள் நடிகர்கள்லாம் ப்ரொமோஷன் மாதிரி கொடுக்குறாங்க. அந்த ஒரு சிறப்பு காட்சின்னு சொல்லி அந்த திரைப்படத்தை போட்டு காட்டும்போது அந்த படத்தை பார்த்துட்டு ஒவ்வொரு பெரிய பெரிய இயக்குநர்களும் நடிகர்களும் வந்து இந்த படம் இப்படி இருக்கு, செம்மையா இருக்கு, இந்த படம் வந்து பார்க்கறதுக்கு வந்து கண்ணீர் வடியுது அப்படின்னு சொல்லி அவங்க ப்ரொமோஷன் கொடுக்கும்போது அந்த ப்ரொமோஷன் வந்து எல்லா இடங்களிலும் வெளியிடும்போது அதுக்கான எதிர்பார்ப்பு மக்களிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. இதே மாதிரி தான் என்னுடைய கதை வந்து பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி முடங்கி விட்டது. நானும் அந்த சிறுவர்களுடைய கஷ்டங்களை தான் வெளியிட்டிருந்தேன். ஆனால் மாரி செல்வராஜ் வந்து என்னுடைய கதையை படிச்சுட்டு இந்த படத்தை இயக்குனாரா இல்லை அவருடைய வாழ்க்கையில் நடந்தது, அதாவது ஒவ்வொரு முறையும் சொல்றாரு என் வாழ்க்கையில நடந்ததை எழுதுறேன், அந்த மாதிரி என்ன அவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை வைத்து அந்த கதை எழுதினாரா அப்படிங்கிற விஷயம் எனக்கு புலப்படலை. ஆனால் என்னுடைய கதையில் வரும் அத்தனை சம்பவங்களும் இந்த திரைப்படத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் குற்றம் சாட்டுறாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் ரொம்ப மனவேதனையிலே ஒரு விஷயத்த சொல்றாரு, வாழை பலரை வாழ வைக்கும், ஆனா என்ன வாழ வைக்கல அப்படின்னு சொல்லி மன குமுறலோட சொல்லிட்டாருங்க. ஏன்னா அவருக்கு இருந்த சிந்தனை வந்து பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்திருக்கு. இந்த வாழைத்தார் தூக்குற குழந்தைகளுடைய உழைப்பு இப்படி சுரண்டப்படுது, அவங்களுடைய கஷ்டங்கள் சொல்லி அந்த மன குமுறலை வந்து அவர் பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி அவருக்கு இருக்கிற திறமை எழுத்து திறமை. அதனால வந்து அவர் ஒரு கதையா சிறுகதையா எழுதுறாரு. அதை வந்து அன்னைக்கு வந்து எல்லோரும் சமூகம் வந்து படிச்சுட்டு அதுக்கான தாக்கம் இல்லை, தாக்கம் இல்லாமல் அதோடைய கதை வந்து அதுக்குள்ளேயே சுருங்கிருச்சு, அந்த புத்தகத்துக்குள்ளேயே சுருங்கிருச்சு. ஆனால் இன்னைக்கு அதையே வந்து முன்னெடுத்து மாரி செல்வராஜ் எடுக்கும்போது அவருக்கான ஒரு தகுதி கிடைக்குது, ஒரு மரியாதை கிடைக்குது சமூகத்தில், இவர் தான் அப்படின்னு சொல்லி சமூகத்தில் அவருக்கு ஒரு அந்தஸ்து கிடைக்குது. ஆனால் பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த விஷயத்தை சிறுகதை எழுதின அந்த சோதர்மருக்கு அங்கீகாரம் கிடைக்கல, மரியாதை கிடைக்கல அப்படிங்கிற விஷயம் அவர் மனசுக்குள்ள உறுத்தி கொண்டே இருக்கு. இது யார் செய்த தவறு அப்படின்னா சமூகத்தை தான் சொல்ல முடியும். ஏன்னா அவருக்கு இருக்கிற திறமை எழுத்து திறமை, அதனால வந்து அவர் எழுத்து மூலம் வெளிப்படுத்துறாரு. இங்கே மாரி செல்வராஜுக்கு இயக்க தெரியும், அதனால வந்து சினிமா முறையில அவர் கொண்டு செல்றாரு. இங்க மக்கள்கிட்ட எழுத்துக்களை விட புத்தகங்களை விட சினிமா தான் பெரிய தாக்கத்தை உருவாக்குது. அப்ப சொல்ல வேண்டிய கருத்து ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் சொல்றாங்க. இவருக்குள்ள இருக்கிற கோபத்தையும் எழுத்து மூலமா காட்டுறாரு, இவர் மேல இருக்கிற கோ கோபத்தையும் வந்து திரைப்படமா காட்டுறாரு. இங்க திரைப்படம் அங்கீகரிக்கப்படுகிறது, இங்க எழுத்துக்கள் புறக்கணிக்கப்படுகிறது. அந்த ஆதங்கத்துல தான் இன்னைக்கு so dharmar தன்னுடைய மனக்குமுறலை வெளியிட்டிருக்கிறார். வாழை எல்லோரையும் வாழ வைக்கும், ஆனால் என்ன வாழ வைக்கலேன் அப்படின்னு கண்ணீர் விடாத குறையாக மன வருத்தத்துடன் பதிவிட்டிருக்காருங்க.